ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லு கொல்லி இது பாருங்கள். இதில் வந்து நெல்லு கொல்லியில் களை எடுத்தது இது. இது இப்போ களை எடுக்க எடுத்தாச்சு. இதெல்லாம் இதை களை எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு களை ரெண்டு மொதல் களைக்கு வந்து நம்ம களைக்கொல்லி மருந்து போட்டதுனால அது களை அவ்வளோ கிடையாது. அதனால் ரெண்டாவது போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த சுருட்டு பூச்சி போல் இதை பாருங்கள், பூச்சி பறக்குது பாருங்கள், அது இருக்குது பாருங்கள். ஓ நடக்குது பாருங்கள், பூச்சி பூச்சிலாம் இருக்குது. அங்கங்கே எல்லாம் சுற்றிட்டு சுற்றிட்டு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பூச்சி தான். அந்த இது போல் நோய் வருது நம்மளுக்கு. இது வருது பாருங்கள் நோய், இது நோய் இருக்குது எல்லாம் இது போல். ரெண்டாவது இங்கே சுற்றிட்டு இருக்குது செடியெலாம் அங்கங்கே ஒன்று ஒன்று சுற்றிட்டு இருக்குது. நெல் பில்லு அதை ஒன்று ஒன்று எடுக்க பார்த்து அது மறந்தாச்சு கொடுக்குது. இதில் குறிப்பாக வந்து ஆனைக்கொம்பு நோய் வருது. இதை வருது பாருங்கள், இது இருக்குது பாருங்கள் ஆனைக்கொம்பு நோய். இது சும்மா இது வர கருத்து பூரா இப்படி தான் வருது. ஒன்றுக்கு எத்தனை இருக்குது பாருங்கள், இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இந்த இது இதில் மூணு, இன்னும் எத்தனை வரும்னே தெரில. வரத்து பூரா அப்படியே வந்துன்னா இதில் பில்லு இது எங்கே வருது? இதெல்லாம் ஆனைக்கொம்பு நோய் தான். இதை பாருங்கள், இதெல்லாம் தாள் ஒன்றும் இல்லை, இதில் ஒரு விஷயமும் இருக்காது. இந்த ஆனைக்கொம்பு நோய் வந்தாலுமே வேஸ்ட். இதாக இருக்குது பாருங்கள், இதாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்தாலுமே நெல் வராது. இதெல்லாம் இதுக்கு வந்து மருந்து அடிக்கணும். இது இந்த பிபிடி நெல்லில் ஒண்டி தான் வருது இந்த ஆனைக்கொம்பு, மற்ற நெல்லில் கிடையாது. இந்த பிபிடி நெல்லில் தான் இந்த வருது பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் ஆனைக்கொம்பு நோயின்றது. இது வந்து அப்படியே வர பார்த்து வரத்து வந்து அந்த இந்த இது அவ்வளோதான், கருத்தே வராது. இது அவ்வளோதான் முடிஞ்சுது. இது நோய் இருக்குது, இதுக்கு மருந்து அடிக்கணும். அது ஒன்று ரெண்டு இருக்குது பார்த்து பத்து மருந்து அடிக்கணும். இது நம்மளுக்கு வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால மருந்து அடிக்க முடியாது போச்சு. அதனால கொஞ்சம் அதிகமாகி போச்சு. இல்லைன்னா தெரிஞ்சிருக்கும். எல்லா துண்டிலையும் இருக்குது பார்த்துக்கிறீங்களா? இப்போ அது அந்த துண்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த துண்டிலையும் இருக்குது பாருங்கள். எல்லா துண்டிலையுமே ஆனைக்கொம்பு நோய் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒரு ஒரு புதைக்கு ரெண்டு மூணு இருக்குது, ஒரு நூலில் ஒன்று இருக்குது. இது போல் இருக்கவே கூடாது. இது இன்னும் விட்டோம்னா இன்னும் அதிகமாகிடுது ஆனைக்கொம்பு நோய். இதுக்கு மருந்து அடித்தாகணும். இப்போ நாளைக்கு தான் வாங்கிட்டு வந்து அதை அடித்தாகணும். அதுக்கு கருது வர டைமில் எல்லாம் ஆனைக்கொம்பு நோயாக வந்துன்னா இது வந்து சுருட்டு பூச்சி வேறு விழுது. இந்த இலை சுருட்டு போல் இதே பாருங்க, இது தேர்த்து பாருங்கள். அங்கே காமிச்சால அவங்களுக்கு தெரியலன்னா அதை இப்போ இதில் தேர்த்து பாருங்க. இது போல் இருக்கும். சப்பாத்தி பூச்சிலாம் இதில் தான் உண்டாகும் பூச்சி. இந்த வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு பாரு. அதனால் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் இப்போ மருந்து அடித்தா தான் கொஞ்சம் தெரியும். இது தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. கொஞ்சம் களை இது கொஞ்சோண்டு வற்றி விட்டு தான் பண்ணணும். அது தண்ணியில் தான் அடித்தாகணும். அது நாளைக்கு அடிக்கணும் அது.